நம்மக்கிட்ட எல்லா வகையான சொத்துக்களும் செல்வங்களும் இருந்தும் கூட ஏன் நம்மளால சந்தோஷமாக இருக்க முடியல? நிறைய பேர் நான் சொல்ல கேட்டிருக்கேன், எனக்கிட்ட கோடி கோடியாக பணம் இருக்கு, எனக்கிட்ட பங்களா இருக்கு, கார் இருக்கு, ஆனா எனக்கிட்ட சந்தோஷம் மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று ஒரு பக்கமா குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோட நான் இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதுக்கான உண்மையான காரணம் என்ன? பொதுவா நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளோட சந்தோஷத்தை எல்லாமே ஒரு பொருள்கள்ல வைக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி செய்கின்றோம். எனக்கு அந்த கார் கிடைச்சா எனக்கு சந்தோஷம், எனக்கு அந்த பங்களா கிடைச்சா நான் பங்களாவை கட்டினா எனக்கு அது ஒரு சந்தோஷம் என்று சொல்லி நம்மளோட சந்தோஷத்தை எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு பொருள் மீது தான் வைக்கின்றோம். இதுதான் நம்ம வாழ்க்கையில செய்கிற மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்காக இருக்கிறது. நம்ம எப்போதும் நம்மளோட சந்தோஷத்தை ஒரு பொருள் மீது வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் தான் நம்ம நம்மளோட சந்தோஷத்தை இழப்போம். முதலாவது நம்ம என்ன செய்யணும்னா, நம்மக்கிட்ட எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் கூட நம்ம சில மைண்ட் செட் என்ன சொல்லுவோம், மனநிலைகளை மாற்றிக்கொள்ளணும். அப்ப நம்மக்கிட்ட எல்லாம் இருந்தாலும் அல்லது இல்லாட்டியும் நம்ம சந்தோஷமாக இருக்கிற சில விடயங்களை நான் உங்கள்கிட்ட முன்வைக்கின்றேன். அதை நீங்க கடைபிடிக்கின்ற போது உங்களோட வாழ்க்கையில முன்னேறி போகலாம். முதலாவது விடயம், நீங்க எப்போதும் பொருட்கள்ல வந்து நீங்க சந்தோஷத்தை வைத்துக் கொள்ளாதீங்க. எனக்கு அந்த பொருள் கிடைச்சா தான் சந்தோஷமா இருப்பேன், அந்த பொருள் கிடைக்கலாட்டி சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பொருட்கள்ல எப்போதும் சந்தோஷத்தை வைத்துக் கொள்ளாதீங்க. நன்றி உணர்வோடன்றீங்க. உங்கள்கிட்ட என்ன வகையான சொத்துக்கள் இருக்கோ, உங்கள்கிட்ட என்ன வகையான சுகங்கள் இருக்கோ அதுக்கு முதலாவது நன்றி செலுத்துங்க. உங்கள்கிட்ட கார் இருக்கலாம், உங்கள்கிட்ட மோட்டார் சைக்கிள் இருக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட இருக்கின்ற எல்லா வகையான சொத்துக்களுக்கும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நன்றி செலுத்துங்க. இப்படி பிரபஞ்சத்துக்கு நன்றி செலுத்தும் போது பிரபஞ்சம் என்ன செய்யும்னா உடனடியாக உங்கள்கிட்ட இல்லாத பொருட்களை கூட அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரும். நன்றி உணர்வு இல்லாத போது நீங்க உங்கள்கிட்ட எவ்வளவு கோடி கோடி ரூபா பணம் இருந்தாலும் அது சாத்தியப்படாது என்கிற விடயத்தை நீங்க நன்றாக விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாவது விஷயம், எப்பொழுதும் வந்து நிகழ்காலத்தோட இருக்க பழகுங்க. எதிர்காலத்திலையும் இருக்காதீங்க, இறந்த காலத்திலையும் இருக்காதீங்க. இறந்த காலத்துல நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும், கவலைகள் நடந்திருக்கும். ஆனா அந்த கவலைகளை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. நிகழ்காலத்துல இருக்க பழகுங்க. எதிர்காலத்தை பத்தியும் யோசிக்காதீங்க. நிறைய பேர் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது, எதிர்காலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது, இறந்து போகக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கு. ஸோ நிகழ்காலத்தை மட்டும் யோசிங்க, இறந்த காலத்தை பத்தி யோசிக்காதீங்க. அடுத்தது உங்களோட மூணாவது விஷயம், நீங்க இன்னொரு ஆளோட ஒப்பீடு செய்யாதீங்க உங்களை. அதான் மிக முக்கியம். நான் ஒரு சின்ன கார் வச்சிருக்கேன், என்னை விட பெரிய கார் அவன் வச்சிருக்கான், நான் ஓரளவு தான் படிச்சிருக்கேன், அவன் என்னை விட கூடுதலாக படிச்சிருக்கான்னு சொல்லி உங்களோட என்னன்னு சொல்றேன், கம்பேரேஷன் பண்ணாதீங்க. Comparison is one of the biggest in the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. எப்போ நீங்க கம்பேர் பண்றதை மற்றவங்களோட நிப்பாட்டுறீங்களோ அப்பதான் என்ன செய்யலாம், உங்களோட லைஃப்ல முன்னேறிட்டு போகக்கூடியதாக இருக்கும். சரிதானே? ஆகவே உங்கள்கிட்ட இருக்கின்ற விடயங்களை வச்சு சந்தோஷப்படுங்க, இல்லாத விடயங்களை பிரபஞ்சத்திட்ட விடுங்க, இருக்கிற விடயங்களுக்கு நன்றி செலுத்துங்க. வாழ்க்கையில உங்களுக்கு 100 ரூபா கிடைச்சாலும் சந்தோஷப்படுவீங்க, 1000 ரூபா கிடைச்சாலும் சந்தோஷப்படுவீங்க.